கேசரி பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருக்கிறது. பாதாள குழு முக்கியஸ்தர்கள் 6 பேர் இந்தோனேஷியாவில் கைது, சிஐடியின் விசேட குழு அதிரடி, விரைவில் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை என்பதாக அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. sinhala நாளேடுகளிலும் இது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கேல் பத்ர பத்மே இந்தோனேஷியாவின் அல்லா என்பதாக அதற்கு லங்காதீவு பத்திரிகை பிரதான தலைப்பினை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தினகரன் பத்திரிகையிலும் இது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தமிழன் பத்திரிகையும் அதனை தந்திருக்கிறது. கெஹல் பத்ரே பத்மே கமாண்டோ சலிந்த பானந்துர நிலங்க பெக்கோ சமான் தெம்பிலி லஹிரு அதிரடியாக கைது, இந்தோனேஷியா சென்ற இலங்கை அதிகாரிகள் நடவடிக்கை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான செய்தியாக நேற்றைய தினம் ஊடகங்களில் பேசப்பட்டிருந்த ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மௌபிம பத்திரிகையும் அது குறித்த தகவலை வெளிப்படுத்தியிருக்கிறது. பத்மேகி பகை கல்லிய அல்லண்ண என்பது தொடர்பான தகவலாக அது வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பே ஹயாக் மெஹயுமாக் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பத்மே தலைமையிலான இந்த ஐவரை பிடிப்பதற்கு ஏறத்தாழ 5 மணித்தியாலங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதான தகவலை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக சமூக ஊடகங்களிலும் வெளிப்படுத்தப்பட்டிருந்த ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. திட்டமிட்ட குற்றச்செயல்களை ஒழுங்குபடுத்தும் பாதாள உலக குழுக்களுடைய முக்கியஸ்தர்களான கேல் பத்ரே பத்ம, பெக்கோ சமான், கொமாண்டோ சலிந்த உள்ளிட்ட ஐவர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயம் குறித்து பல்வேறு தகவல்கள் தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் குழு ஒன்று இந்தோனேஷியா போலீசாருடன் இணைந்து மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பிலேயே அவர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் பொழுது பெக்கோ சமனுடைய மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரது 3 வயது மகன் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டிருக்கிறார் என்ற விடயமும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை எதிர்வரும் நாட்களில் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்தவாறு இலங்கையில் திட்டமிட்ட குற்றச்செயல்களை ஒழுங்குபடுத்தும் குழுக்களை இயக்குபவர்கள் என்று போலீசாரால் அறிவிக்கப்பட்ட கெஹல் பத்ரே பத்ம உள்ளிட்ட 6 பேர் இந்தோனேஷியாவின் ஜகர்த்தாவில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ள தகவலை போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இதற்கமைய கைது செய்யப்பட்டவர்களில் கெஹல் பத்ரே பத்ம, கமாண்டோ சலிந்த, பானந்துரை நிலாங்க, பெக்கோ சமான், தெம்பிலி லஹிரு ஆகியோர் உள்ளடங்கியுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறித்த ஐவருக்கு எதிராக நீதிமன்றத்தினால் சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களை கைது செய்வதற்கு நீண்ட காலமாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன வந்தன என்பதாகவும் போலீசார் தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருக்கின்ற தெம்பிலி லஹிரு மற்றும் பெக்கோ சமான் ஆகியோருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கும் போலீசார் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கஜ்ஜா என்று அழைக்கப்படும் அனுர விதானகமகே மற்றும் அவரது இரு பிள்ளைகள் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் என்பதாகவும் பெயரிடப்பட்ட விடயத்தினையும் போலீசார் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க அறையில் வைத்து பாதாள உலக குழுவினுடைய முக்கியஸ்தரான சஞ்சீவகுமார சமரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் கெஹல் பத்ரே பத்மவுக்கு தொடர்பு இருப்பதாக போலீசாரின் விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் குறித்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட துப்பாக்கிதாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பொழுது இந்த துப்பாக்கி பிரயோகம் கெஹல் பத்ரே பத்ம, கமாண்டோ சலிந்து மற்றும் அவிஸ்கா ஆகியோரின் ஆலோசனைக்கு அமையவே நடத்தப்பட்டதாக தனது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு மேலதிகமாக இவர்களுக்கு எதிராக போதைப் பொருள் வர்த்தகம், கப்பம் கோரியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மேலும் கெஹல் பத்ரே பத்மையுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியமை தொடர்பில் அண்மையில் பிரபல பாதாள உலக குழுவினர் பலர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அத்துடன் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை எதிர்வரும் நாட்களில் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தொடர்பான ஏனைய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்தோனேஷியாவில் இவர்களை கைது செய்வதற்கு பல்வேறு முனைப்புகளை சிஐடியினர் மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் தப்பியோடிய ஒரு காட்சியும் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி கொண்டிருந்தது. எனவே அதன் பின்னதாகத்தான் இவ்வகையான ஒரு கைது நடவடிக்கை சாத்தியமாக நடைபெற்ற பிரதான விடயங்களையும் ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தினகரன் பத்திரிகையும் பிரதான தலைப்புச் செய்தியினை தந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் இந்த கைதுக்கு பின்னதாக விசேடமான ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதன் பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய கருத்துக்குத்தான் தற்பொழுது தினகரன் பத்திரிகை பிரதான தலைப்பினை தந்திருக்கிறது. பாதாள குழுக்களின் முக்கிய தலைவர்கள் இந்தோனேஷியாவில் கைது, செயலற்றிருந்த புலனாய்வு பிரிவு மீண்டும் பணிகளில் நாட்டில் கைதானோரின் தகவல்களின் பிரகாரம் நடவடிக்கை, ஓரிரு தினங்களில் நாட்டுக்கு அழைத்து வரவும் ஏற்பாடு என்பதாக உபத்தலைப்புடன் அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்களின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் குழுக்களுடைய தலைவர்கள் சிலர் இந்தோனேஷியாவில் கைதாகியிருக்கிறார்கள். இலங்கை போலீசார் இவர்களை கைது செய்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி அவர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பிரதானமான ஒருவர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயத்தினையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள குழுக்களுடைய தலைவர்கள் 5 பேர் தலைநகர் ஜகர்த்தாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் இந்தோனேஷிய போலீசாரும் இணைந்து கொண்டதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார்.
මේ හේතු නිර්මාණය කරපු දේශපාලකයන් හා මොවුන් අතර සබඳතාවයන් පිළිබඳ අපි ඉතාම සුපරීක්ෂාකාරීව අවධානය යොමු කරලා තියෙනවා.
தேடப்பட்டு வந்த பாதாள குழுக்களுடைய தலைவர்களான கெஹல் பத்ரே பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமான் மற்றும் பாணந்துறை நிலங்க தெம்பிலில் ஆகியோரே இவ்வாறு கைதானவர்கள் என்பதான விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
මේ වෙනකොටත් දේශපාලකයන්ගේ යම් සබඳතා, ඒ වගේම ඔවුන්ගේ දේපල, ඔවුන්ගේ දේශපාලන ක්‍රියාකාරකම් යොදා ගැනීම සම්බන්ධයෙන් තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා. ඒ පිළිබඳ විමර්ශන ආරම්භ වෙලා තියෙනවා. මේ සංවිධානාත්මක අපරාධ වලටත් යම් දේශපාලන සබඳතාවයක් තියෙන බවට තොරතුරු අනාවරණය වෙමින් පවතිනවා. ඒ පිළිබඳව විමර්ශන දිගින් දිගටම සිද්ධ වෙනවා. හුදකලා තැන තැන තියෙන සිදුවීම් වල යම් සංවිධානාත්මක භාවයක් පවතින බවට කරුණු යම් ප්‍රමාණයකින් අනාවරණය වෙමින් තියෙනවා.
இதன்போது இவர்களிடமிருந்த பெக்கோ சமனின் மனைவியும் கைது செய்யப்பட்டதால் அவரது 3 வயது குழந்தை போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டிருக்கின்றார்.
ගරු ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කළ පරිදිම නීතියට උඩින් කිසිවෙකුත් නැහැ. කිසිදු තරාතිරමක් නීතිය ඉදිරියේ අපිට අදාළ නැහැ. නීති ඉදිරියේ සියලු දෙනාම එක හා සමානයි.
இவர்களை 2 அல்லது 3 தினங்களுக்குள் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ඒක අපි මේ සමාජයට ඔප්පු කරනවා. නීතිය සැමට සමානයි කියන පණිවිඩය මේ සමාජය තුළ ලබා දෙනවා.
கொழும்பு புதுக்கடை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றில் குற்றவாளி கூண்டில் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி பாதாள உலக தலைவரான சஞ்சீவகுமார சமரரத்ன என்ற கணேமுல்ல சஞ்சீவவை துப்பாக்கிச்சூடு நடத்தி படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் கெஹல் பத்தரை பத்மே குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார்.
මේ වෙනකොට 75කට ආසන්න ප්‍රමාණයකට රතුවර නිකුත් කරලා තියෙනවා. මේ අතරින් 20කට අධික ප්‍රමාණයක් මේ වෙනකොට ලංකාවට රැගෙන තියෙනවා. ඔවුන්ට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක වෙමින් තියෙනවා. ඒ වගේම අද මේ දින දෙක තුන ඇතුළත ඉන්දුනීසියා පොලිස් භාරය දැනට අත්අඩංගුවේ පසු වෙන මේ කීප දෙනා දින දෙක තුන ඇතුළත මේ රටට ගේන්න අවශ්‍ය සාකච්ඡා පවත්වමින් තියෙනවා.
இந்த சம்பவத்தின் போது துப்பாக்கிதாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கெஹல் பத்தரை பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் அவிஸ்கா ஆகியோரின் ஆலோசனையின்படியே தாம் கணேமுல்ல சஞ்சீவை படுகொலை செய்ததாக அவர் தெரிவித்திருந்தார்.
ඔවුන් මේ රටට රැගෙන ඒමෙන් පසුව ඔවුන්ට එරෙහිව නීති ක්‍රියාත්මක කරන්න අපි අවශ්‍ය පියවර ගන්නවා. දේශපාලකයන් වේවා, නිලධාරීන් වේවා, පොලිසිය වේවා, කිසිදු තරාතිරමක් නොබලා සියලු දෙනා නීතියට යටත් නීතිය ක්‍රියාත්මක වෙන රටක් බවට අපි මේ රට පත් කරනවා.
கடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி கெஹல் பத்ரே பத்மேவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்த பஸ் தேவா கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்.
සංවිධානාත්මක අපරාධ කම්ලි අපි අවට විදේශ රාජ්‍යයන් වල ඉන්දියාව, මැලේසියාව, තායිලන්තය, ඒ වගේම මැද පෙරදිග අයගේ ජාලය.
அவரிடம் மேற்கொள்ளப்பட்டிருந்த விசாரணையின் பொழுது நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்புகளை முன்னெடுத்திருந்த கெஹல் பத்ரே பத்மேவினுடைய போதைப்பொருள் வலையமைப்புகளை முன்னெடுத்திருந்த திரின சம்பத் என்பவர்களை
හැබැයි එහෙ මොවුන් නිර්දන් ආශිර්වාදය සහිතව මේ දේශපාලනයත් එක්ක නිර්මාණය වුණු.
என்ற வலஸ் கட்டாவும் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார் என்ற விடயங்களும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெக்கோ சமான் மற்றும் தெம்பிலி லாஹிரோ ஆகிய குற்றவாளிகள் கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி அனுர விதான கமகே என்ற கஜ்ஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகளுடைய படுகொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் ஆவர். இந்தோனேஷியாவில் வைத்து இந்திய போலீசார், சர்வதேச போலீசார் மற்றும் அந்த நாட்டு போலீசாருடைய ஒத்துழைப்புடன் இலங்கை போலீசாரினால் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பில் மேலும் தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், செயலற்றிருந்த புலனாய்வு பிரிவுகள் மீண்டும் செயற்பட தொடங்கியதன் காரணமாகவே குற்ற கும்பல் உறுப்பினர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்களின் பின்னணியில் செயற்பட்ட திட்டமிட்ட குற்றக்குழுக்களுடைய தலைவர்கள் சிலரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறித்த கைது நடவடிக்கைக்கு இலங்கை போலீசார், குற்றப்புலனாய்வு துறை, இந்திய போலீசார், சர்வதேச போலீசார் மற்றும் இந்திய புலனாய்வு பிரிவினர் ஆகியோர் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தி பேசியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.